காடு வீடு பாருங்கள், பாருங்கள், காடு வீடு மண்டபம் எல்லாம் பாருங்கள். இன்னும் தோப்பு அங்கிட்டு பாதி தோப்பு இருக்குது. அந்த அங்கிட்டு மூணு இந்த நாட்டார் மங்கலம் இது பாருங்க போட்டிருக்கு. போட்டு இந்த அங்கே பஸ் ஸ்டாப். இந்த காருக்கு தங்கிட்டு ஒரு போர்டு வெளில போட்டிருக்குல்ல, அங்கே பஸ் ஸ்டாப், பஸ் ஏறுற இடம் பாருங்க. இப்போ டீ குடிக்க போகிறேன். வீட்டில் இந்த அடுப்பு ஆனால் அடுப்பு ஒன்று அந்த செங்கல் இந்த இரும்பு அடுப்பு ஒன்று வாங்கணும் ஆயிடுச்சு. இரும்பு அடுப்பு ஒன்று வாங்கணும். அது டீ கடைக்கு டீ குடிக்க போயிருந்தாங்க. அங்கே டீ கடை புதுசாக வச்சுருக்காங்க. முதல் அந்த டீ கடை இருந்துச்சு பதில டீ கடை வந்து வருங்க. அதே பஸ் ஸ்டாப் அங்கே போர்டு தெரியுதுல்ல, அதே பஸ் ஸ்டாப். வந்து வருங்க கருப்பு இதுன்னு இருக்குல்ல, அதே பஸ் ஸ்டாப்பு. வெள்ளை போர்டு இருக்குல்ல, அங்கே தான் பஸ் ஸ்டாப் பஸ் ஏறுறது.